ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம், குட் மார்னிங். உளுந்து பச்சை அந்த உளுந்து தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு சாலடு. அப்புறம் நான் இன்னைக்கு கொரடா கேக் பண்ணேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இட்லி கொடுத்துருந்தாங்க, அதில் கேக் பண்ணிட்டேன் காரமாக. அப்புறம் சிகப்பரிசி, சிகப்பு பூசணிக்காய் சாம்பார். ஸோ இதுதான், வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு. பச்சைப்பயிறு ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாலடு. டைம் இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது நான் நல்லா ஹெல்த்தியாக, இது ஸ்கந்தாஸ் கிச்சன் அவங்களோட தான் வந்துடும் எப்போவுமே ஏதாவது ஹெல்த்தியாக. இந்த சாலட்ஸ்லாம் கிடைக்காது, செய்ய முடியாத டைம் இருக்காதுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று சென்னையோட லைவ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சேல்ஸ், நல்லா சேல் கொடுக்குறீங்க பா. It's ultimate, வார்த்தையிலலாம் சொல்ல முடியாதுங்க. ஹாப்பிங்க, ரொம்ப ஹாப்பி. கடவுளுக்கு நன்றி சொல்வோம், மக்களாகி உங்களுக்கு தலை வணங்கி நன்றி சொல்கிறேன். இப்போ வியாபாரம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். விலை, ரேட்டை பற்றி பேசுவோம். நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தா, பிஸ்னஸ் பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே தான் இருக்கோம். இப்போ ஒரு சாரி எடுக்கிறோம், இப்போ இந்த சாரி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பொண்ணு 999 வச்சுருக்காங்க, கிரிஜா ஃபேஷன்ஸ் அவங்களது தான். ஓகே, இது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரேட் வைப்பாங்க. ஆனால் அந்த ரேட் நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே ஒரு முக்கியமான தகவல் இருக்குது இதில். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரேட்டுன்னா அவங்க ஜாஸ்தி லாபம் வச்சுட்டாங்க, இவங்க ஜாஸ்தி லாபம் வச்சாங்க, அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு நியாய தர்மம்னு இருக்கு. நீங்கள் அந்த குவாலிட்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பேசிக்காக ஒரு இது வச்சுருப்பாங்க, குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் இருக்கும். பேசிக்காகவே அவங்க அந்த மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நிறைய பேர் ஆன்லைனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கேட்லாக் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் கேட்லாக்லேயே டூப்ளிகேட்ஸ் இருக்குது, நிறையா ரிப்ளிகாஸ் வருது, இந்த மாதிரிலாம் கேட்லாக்ஸ் நிறையா வரும். அப்போ இருக்கும்போது அந்த ஒரிஜினல் கேட்லாக்கோட ரேட் வந்து ஒரு 900 இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுலேயே அதே மாதிரி டிசைனு ரிப்ளிகாவில் வந்து அதை வந்து 600, அதோட இன்னொரு ரிப்ளிகாவில் வந்து அது 400, அதோட இன்னொரு ரிப்ளிகாவில் அது 200னா ஒரிஜினலுக்கு மதிப்பில்லாமல் போகாது. அதோட குவாலிட்டி குவாலிட்டி தான். அது கட்டும்போது உணர முடியும். அதனால நம்ம ரிப்ளிகா வரதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு நான் சொல்ல வரல, அதெல்லாம் நான் விமர்சனமே பண்ணல, அந்த விஷயத்தெல்லாம் நான் பேசவே இல்லை. ஒரு நூல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நூலோட திக்னஸ், நானும் இதை கற்றுக்கிட்ட விஷயம் தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
டபுள் நூல் போட்டோ இல்லை ஃபோர் வெஃப்ட் போட்டோ இந்த மாதிரி வார்ப்புகள் இருக்குல்ல, வார்ப்பு என்பது நம்ம நெய்கிற ஒரு விஷயம்தான். அதை வந்து நெசவுல கொடுக்கும்போது அந்த வார்ப்பு வந்து நூல் வந்து டபுளோ ட்ரிப்பிளோ அந்த மாதிரி போடுறாங்கல்ல, காட்டனோட அந்த நூலோட குவாலிட்டி வச்சு தான் நம்மளோட சாரியோட குவாலிட்டியை நம்ம சொல்ல முடியும். நம்ம இதில் அம்மன் டெக்ஸ்டைல்ஸ் வராங்களா, அவங்க சொல்லுவாங்க, மேம் இந்த இது இது வந்து இந்த நூல் மேம். நிறைய அவங்கள்ட்ட நான் கேட்கும்போது நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், இளம்பிள்ளை ஜலகண்டாபுரத்துலலாம் அவங்க அம்மன் டெக்ஸ்டைல்ஸ் வந்து கடை வச்சுருக்காங்க. இந்த ஷாரி ஷாப் மட்டும் கிடையாது, மேனுஃபேக்சரிங். அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கு நூல் கொடுக்குறவங்க. அப்போ பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கு தெரியும்ல அந்த நூலோட நெசவு எப்படி இருக்கும்னு. அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நூல் வாங்குவாங்க. இதில் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஒரு காட்டன் சாரி எடுத்துட்டா இதில் வந்து 60/20, 80/20 இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறோம். எப்படி தெரியும், எப்படி வரும்? இல்லை 100% பியூரு, 120 கவுண்ட்ஸ் இருக்கக்கூடிய பியூர் காட்டனு இதெல்லாம் சொல்கிறோம்ல. நெசவில் கண்டிப்பாக நூலோட மாற்றங்கள் தான் அது. அந்த நூலோட திக்னஸ்ஸு, அந்த வார்ஃபு, இப்படி கோக்கிறதும் ஃபோர் வெஃப்டில் வரதும் நிறையா இருக்குல்ல. எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ல, தப்பே இல்லை. இதை ஒரு விமர்சனமும் பண்ணாலும் எனக்கு ஹாப்பி. எனக்கு எந்த விமர்சனத்துக்கு I don't care bother. எப்போவுமே உங்களுக்கு தெரியும், அதை பற்றி நான் கவலைப்படுறதுக்கு கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எல்லாமே ஒரே ரேட் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு நூல் வந்து ஒரு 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 சும்மா ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதையும் எதிர்பார்த்துற வேணாம். ஒரு 100 ரூபா வருது, 80 ரூபா வருது, 50 ரூபா வருது. அந்த நூலுக்கு ஏற்ற மாதிரி தானே அவங்க ரேட் வைக்க முடியும். அது உண்மைதானே? யாரும் ஏற்றி இறக்கி கொடுக்கறது உங்களுக்கு மக்களுக்கு தெரியாததெல்லாம் இல்லை. இன்னைக்கு காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம் ஸ்டைல் தான் அது. காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரத்தோட அந்த ஃபோர் வெஃப்ட் சாரின்னா அது அப்படிதான். சாஃப்ட் சில்க்குன்னா அது தனியான நூல் வார்ப்பு தான், ப்ராசஸிங் பயங்கரமாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு விஷயங்கள் இருக்கு. நமக்கு நான் இது இவ்வளோக்கு வாங்கினேன், அதாவது இது இவ்வளோ வாங்கினேன், இது இவ்வளோதான், இன்னொருத்தவங்களை கம்பேர் பண்ணி இது இவ்வளோதான், அங்கே இவ்வளோதான் இருந்தால் அங்கே வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அதனால இதை கம்பேர் பண்ணுறதுனால எவ்வளோ வலிக்கும் நெசவு பண்ணுறவங்களுக்கு, விற்கிறவங்களுக்கு. அதோட குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் இருக்குங்க, சாதாரண விஷயம் இல்லைங்க. நின்று பேசுறது, வியாபாரம் பண்ணுறது, செய்கிறதெல்லாம் இன்னைக்கு. சரி, நீங்கள் ஒரு பிராண்டட் ஹேண்ட்பேக் வாங்குறீங்க, அதே ரிப்ளிகா வருதுல்ல, எல்லாத்துலேயுமே ரிப்ளிகா வருதுல்ல. ஆனால் பிராண்டட் பிராண்டட் தானே, அதானே எல்லாமே.
ஒரு காஸ்மெட்டிக்ஸ் இருந்தால் கூட ரெகுலர், அதுவும் ப்ரொஃபஷனாக யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸ்க்குன்னு அது ஒரு இது இருக்கும்ல, குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, இந்த ஷைனிங்கு எல்லாமே ஒன்றாயிடுமா? இல்லை நான் இந்த காம்பேக்ட் போட்டால் 100 ரூபா, இந்த காம்பேக்ட் போட்டால் 1000 ரூபான்னா ரிப்ளிகாஸ். இப்போல்லாம் ரிப்ளிகா பண்ணுறதெல்லாம் ஈஸியாக போயிடுச்சுண்ணா. டூப்ளிகேட்டாக கொண்டு வர்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அதை வந்து பேசுகிறதோ விமர்சனங்கள் அதெல்லாம் நல்லாவா இருக்குது? பிடித்தா வாங்கணும், பிடிக்கலையா போயிட்டே இருக்கணும். என்னெல்லாம் அப்படி தான். நமக்கு தொடும்போதே என்னோட நூல் தெரிஞ்சிடும். நமக்கு இதே ஃபீல்டில் நாங்கள் எத்தனையோ வருடங்கள் இருக்கோம், தெரிஞ்சிடும். ஒரு கேட்லாக்னா அந்த கேட்லாக்கை உணர முடியும் நம்மளால, அந்த குவாலிட்டியை. அதே ரிப்ளிகாவையும் உணர முடியும். அதையும் தாண்டி ரேட்டெல்லாம் ரொம்ப வைக்க முடியாது. மிஞ்சி போனால் என்ன ஒரு 100 200 சேர்த்து வச்சாங்கன்னா அது உங்கள் விருப்பம், வாங்குறது வாங்காததும் கண்டிப்பாக இருக்கும். 100 200 வெளியில் கொடுக்கறதுக்கும் ஒரு 999 வாங்குறதுக்கும் 1200 நமக்கு 999 போகிறோன்னா நமக்கு பிடிச்சது நான்லாம் பார்த்தோன்னா 999 போகிறோண்டான்னு வாங்கிட்டு போயிடுவேன். ஏன் பட்ஜெட்டு தான். அதை வந்து இது இவ்வளோ இது இவ்வளோ ஆனால் தப்புங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு முடியும். நீங்கள் சூரத்தில் வாங்குறது ஒரு குவாலிட்டி இருந்தாலும் நம்ம வாரணாசியில் வாங்குறதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு ஒரு அந்த குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் இருக்குது. இது எல்லா ஊருமே சூப்பராக செய்வாங்க. எல்லாருமே நெசவு பண்ணுறவங்க தான், எல்லாருமே ப்ராசஸ் பண்ணி நல்ல மக்கள் கட்டணும் தான் தயார் பண்ணி கொண்டு வராங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ரொம்ப அதிகமான ஒரு லாபம் வைக்கும்போது அதெல்லாம் ரொம்ப நாள் நிலைக்காது. அப்படி வைக்கிறாங்கன்னா அது அவங்க சாமர்த்தியம், வாங்குறதும் வாங்குறதும் நம்ம இஷ்டம். அதை விட்டுட்டு நம்ம அதை பேசி பிடிக்கலைன்னா போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்றனாலும் தப்புங்க. யாரையுமே பேசக்கூடாது. நான் இப்போ சமீபமாக பார்த்துட்டு தான் இருக்கேன், தப்பு. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இதை மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயம் ஜெயிக்கிறோம், ஒரு விஷயம் ஜெயிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? பின்னாடி கஷ்டம் யாருக்கும் தெரியாது. அவ்வளோ சிரிப்புடா அவங்க கிட்ட, ஆனால் பின்னாடி அவ்வளோ வலிவிடா. மனசும் உடம்பும் ஜெயிக்கிறதுக்குள்ளே ஓடுற ஓட்டம், பாடுபடுறது, நிற்கிறது, ஓடுறது, பா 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 விமர்சனம். நேற்று வருது ஒரு பொண்ணு, குடும்பமே என்னை விமர்சனம் பண்ணுதுன்றாங்க. என்ன சொல்லுவீங்க அதுக்கு? நேற்று ஒரு பொண்ணு வராங்க, என் குடும்பமே என்னை விமர்சனம் பண்ணுது, சொந்தக்காரங்களே என்னை விமர்சனம் பண்ணி சாவடிக்கிறாங்க வியாபாரம் பண்றேன்னு. ஒரே ஒரு சொன்னேன், நீ ஜெயிச்சிட்ட போல இருக்கு, அவங்களுக்கு வயிறு எரியுது, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு.
நல்லா பண்ணுறதுனால தான் விமர்சனம் வரும். எதுவுமே ஜாலியாக இருந்துட்டு போங்க. இன்றைக்கெல்லாம் யாருமே கவலைப்படுறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் பண்ணுவாங்க பாருங்க, என் குடும்பம் பர்ஃபெக்ட், நாங்கள் பர்ஃபெக்ட் அப்படின்னு. உள்ளே போய் பார்த்தா தான் எல்லா பர்ஃபெக்ட்டும் தெரியும், யாருக்கும் வெளியே தெரியாதுல்ல. நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, புதைக்கப்பட்டிருக்கு. அது அவசியமும் கிடையாது. அவங்க புத்தி எதுக்கு நமக்கு, நம்ம பாட்டுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு போயிடணும். லைஃப்பில் எல்லாருமே கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், வாழ்வாதாரம் உயரணும். நம்ம வாழ்வாதாரத்துக்கு நமக்கு என்ன லைஃப்பில் பேலன்ஸ் பண்ணி நம்ம முன்னேற முடியும் லைஃப்பில். அடே அப்பா, யாரா இருந்தாலும் வருங்க. ஒரு பொண்ணு திமிரா இருக்கா, ரொம்ப கர்வமாக இருக்கா அப்படின்னா அது எப்படின்னு எனக்கு அவசியம் இல்லை. திடீர்னு அப்படி இருக்கா அப்படின்னா அவ்வளோ வலியோட இருக்கா, அவ்வளோ ஏமாற்றப்பட்டிருக்கா, அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ கஷ்டத்தோடு அவள் நின்று இன்னைக்கு அந்த அந்த முகம் இன்னொரு முகம் அவளுக்கு வெளியில பிரதிபலிக்குது. அதனால அந்த பொண்ணு ஆட்டிடியூடு காமிக்கிறா, அந்த மாதிரி அந்த பொண்ணு தப்பு, பிடிச்சா பேசணும், பிடிக்கலையா நகர்ந்து போகணும், அவ்வளோதான் எனக்கெல்லாம். வலி தானே மேம், ஒரு இடத்துல நிற்கிறது வலி தானே, எல்லாருக்குமே வலி தானே. அதாவது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்களேன். நமக்கு வீட்டில் என்ன நடக்குது, நமக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் கிடையாது. எப்போ எங்கே யார் வளர்ந்து எப்படி இருக்காங்களோ ஊருக்கு முன்னாடி இது நான் நினச்ச ஒரு விஷயம், உண்மைதானே, மக்களுக்கு தெரியாதது இல்லை. எல்லாருமே இது இப்போ நானே ஒரு இடத்துல இருக்கேன், நீங்களும் ஒரு இதில் வரீங்க, ஒரு முன்னேறீங்கன்னா கண்டிப்பாக விமர்சனங்கள் இல்லாமல் இருக்காது மேம். பொது இடத்துக்குன்னு வந்துட்டா விமர்சனத்தை பார்த்து தான் மேம் ஆகணும். விமர்சனம் பண்ணுறது அவங்க இஷ்டம், அதை பெரிய லெவலில் ப்ரொஜெக்ட் பண்ணுறது அவங்க இஷ்டம். நம்ம விமர்சனம் பண்ணாலும் பண்ணலனாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை ஜெயிச்சா போதாது, ஜெயிச்சிட்டோன்றது முக்கியம் இல்லை, ஜெயிச்சதை தக்க வச்சுக்கணும். பயம் என்பது ஒரு நொடி கூட இருக்கக்கூடாது லைஃப்பில். அதை புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அவசியமும் கிடையாது. உன் உழைப்பு, உன் கஷ்டம். ஒரு படித்த ஒரு பெரிய பொசிஷனில் இருக்குன்னா உன் உழைப்பு. நான் இன்னைக்கு ஒரு இடத்துல நிற்கிறேன்னா என் உழைப்பு, என் குடும்பம் எனக்கு பாதுகாப்பு இருக்கு, என் குடும்பம் என்னை தூக்கி நிறுத்துறாங்க, எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, அது போறோம். யாரும் நம்மளை பாராட்ட வேணாம். பாராட்டினாலும் ஏத்திக்காத, கஷ்டம் கொடுத்தாலும் ஏத்துக்காத. இதோட பல மடங்கு முன்னேறிட்டு போ. நம்ம முன்னேறினதெல்லாம் நிறைய பேருக்கு வலிக்குது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த சொல்லட்டுமான்னு சொல்றிய கேக்குமா, அது நல்லா இருக்கு அப்படின்னாங்க. உண்மை அதுதான்.
நம்ம முன்னேறிட்டோம் அப்படின்றத பல பேருக்கு வலிக்குது அப்படின்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் வழி பார்க்கணும். அதுக்காக நம்ம அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நமக்கு லைஃப் கிடையாது. நம்ம அதோட பல மடங்கு முன்னேறதுக்கான லைஃப் தான் இது. அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு அவசியம் கிடையாது. உனக்கு நீ பர்ஃபெக்டாக இருந்தால் போதும். யாருக்கும் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓ, அப்படி எல்லாருக்கும் நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினச்சோம்னா அது நடிக்கிறோம்னு அர்த்தம். அதானே உண்மை. Love you. வாங்க சாப்பிடலாம். உங்கள்கிட்ட பேசினாலே சாப்பாடு எப்படி இறங்குதுன்னே தெரில. இன்னைக்கு ஃபுல்லாக நிற்கணுங்க. காலம்பரை நான் ஹெவியாக சாப்பிட்றேன். நைட் கொஞ்சோண்டு சாப்பாடு, கர்ட் ரைஸ். ஏன்னா எனக்கு அது ஹீட் குறையணும் பாடி. மத்தியானம் ஏதாவது வெஜிடபிள்ஸ், கூட்டு, காய், அவ்வளோதான். இது என் லைஃப். நான் இப்படி தான் என் வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும். நாலு பேருக்கு நல்லது செய்யணும், அவ்வளோதான். யாரும் நம்ம பாராட்டவும் வேணாம். பாராட்டும் போது மனசில் வச்சுக்கோங்க, என்னைக்கு வேணாலும் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாங்க. அதனால் என்ன பண்ணலாம், பாராட்டுறாங்கன்றதுனால மனசுலையும் தலையிலையும் தூக்கி வச்சுக்கோ வேணாம், தூட்டுறாங்கன்னு கவலையும் பட வேணாம். நம்ம வாழ்க்கை நமக்கு எப்படி வாழணுமோ வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் ஜெயிச்சதை நிலைநாட்டி நிறுத்தணும். அதுதான் வாழ்க்கை. சந்தோஷம். Love you.